Hi friends, welcome to A K S family. நம்ம ஏகேஎஸ் ஃபேமிலி சேனலில் இன்றைக்கி வாழைத்தண்டு வந்து பொடிமா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு, பேயம்பழம் இருக்குல்ல, பேயம்பழம்னா இதுதான் பேயம்பழம். இதெல்லாம் அம்மை போட்டால் சாப்பிடுவாங்க, ரொம்ப குளிர்ச்சியானது. அம்மை போட்டவங்களுக்கு கொடுப்பாங்க பேயம்பழம். இதோட வாழைத்தண்டு தான் அது. அதை வந்து பொடிமா செய்ய போகிறேன். பச்சை பருப்பு தேங்காய் பூலாம் போட்டு பொடிமாஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாழைத்தண்டு வந்து ரொம்ப நல்லது, குளிர்ச்சியானது. இப்போ சம்மர் சீசன் வெயில் அதிகமாக இருக்குல்ல, அப்புறம் அந்த கிட்னி பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் வாழைத்தண்டு நிறையா கொடுக்கலாம். கிட்னியில் கல் இருக்கவங்களுக்கு அடிக்கடி வந்து யூரின் பாஸ் ஆகும். இந்த வாழைத்தண்டு அதிகம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்க எல்லாருமே வந்து இந்த வாழைத்தண்டை வந்து சாப்பிட்லாம். வாழைத்தண்டு வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அதை லைட்டாக எண்ணெய் போட்டு வாழைத்தண்டில் வந்து சாம்பார் வைக்கலாம், கூட்டு வைக்கலாம், பொரியல் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பொடிமா செய்கிறேன். ரொம்ப நல்லது, இயற்கையானது, இயற்கை மூலிகை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்தமாரி இயற்கையான நமக்கு கிடைக்கக்கூடிய கெமிக்கல்லாம் இல்லாமல், கெமிக்கல் இல்லாமல் வீட்டு தோட்டத்தில் தானாக வாழைக்கன்று வச்சு அதுவாக வாழை த நம்ம யூஸ் பண்ணுற தண்ணியிலேருந்து விளைஞ்சி வந்தது இந்த வாழை மரம். பேயம்பழத்தோட வாழைத்தண்டை வச்சு இன்றைக்கி நம்ம வந்து பொடிமா செய்ய போகிறோம். கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ரசாயனம் இல்லாத பொருளை சாப்பிடுவோம். ம் இனிமேல் நம்ம ஏகேஎஸ் ஃபேமிலி வாரம் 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 ஒரு முறை வந்து லைவ் சேனல் லைவ் போடுவேன், பாருங்கள். முடிஞ்சால் நைட்டில் கூட அடிக்கடி போடுறேன். ரொம்ப நாள் லைவ் போடாதனால நமக்கு வந்து வியூஸ் வந்து ஃபாலோவர்ஸ் கம்மியாயிட்டாங்க. கடுகு உளுந்து எண்ணெய் காய வச்சு கடுகு உளுந்து பொரிஞ்சோடனே கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வாழைத்தண்டு பொடி மாசு. இதுக்கு வந்து ஒரு மசாலா சேர்ப்போம் லாஸ்ட்டாக பார்க்கலாம். கருவ இது பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. ஹாய் செல்லப்பாண்டி, ஏதோ அவங்க வந்து ஹாய் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. கடுகு உளுந்து பச்சை மிளகா தாளிச்சிட்டு கடலைப்பருப்பு தாளிச்சிட்டேன். இப்போ நம்ம வந்து பொடி பொடியாக வச்சுருக்கிற வாழைத்தண்டு இதில் சேர்த்துக்கலாம். அலசிட்டு வச்சுருக்கிறேன். தண்ணிலாம் விட வேணாம், அதுவே தண்ணியை விடும். இதில் வந்து நார் சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஃபைபர் கண்டென்ட் சொல்கிறாங்களா, அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப நல்லது வயிற்றுக்கு. வயிற்று புண்ணு, அல்சரு, இதுக்கெல்லாம் வந்து குடல் புண், கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்க, சுகர் பேஷண்ட்டு, இது எல்லாருமே சாப்பிட்லாம் இந்த வாழைத்தண்டு. எண்ணெய், கடுகு உளுந்து, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை தாளிச்சிட்டு வாழைத்தண்டு அள்ளி வச்சாச்சு. இதை வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும் வாழைத்தண்டு. ஏன்னா வந்து கம்மியாக போட்டாலுமே உப்பு அதிகமாக காட்டும் இதில். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக லைட்டாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துப்போம் மஞ்சத்தூள். வாழைத்தண்டை நம்ம வந்து ஜூஸாக கூட எடுத்துக்கலாம். வாழைத்தண்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு அதில் வந்து மிக்சி ஜாரில் நல்லா அடித்து அப்புறம் அது கூட கொஞ்சமாக தயிர் சேர்த்து வடிகட்டி குடிச்சிங்கன்னா வயிற்றில் இருக்க கொழுப்புலாம் கரையும். இதை வந்து டெய்லி சாப்பிடக்கூடாது. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வாழைத்தண்டு ஜூஸ் எடுத்துக்கலாம். அப்படியே ராவாக வாழைத்தண்டு அப்படியே பச்சையாக மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி தயிர் சேர்த்து குடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது. இந்த வாழைத்தண்டே பார்த்தீங்கன்னா அந்த தயிர் மோரில் தான் அரிஞ்சு போடுவாங்க. போட்டால் அந்த கருப்பு வராது. வாழைத்தண்டெல்லாம் எடுத்துட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா செல்லப்பாண்டி அவங்க வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இந்த வாழைத்தண்டு வந்து இந்த மோர் தண்ணியில் இல்லை தயிரை வந்து மோராக சிலுப்பி அதில் தண்ணி ஊற்றி அதில் தான் போடுவாங்க. ஏன்னா கருப்பு வராமல் அரிஞ்ச உடனே கருப்பு வந்துடுது லைட்டாக. அப்போ வந்து அந்த மோர் தண்ணியில் போட்டால் அந்த வாழைத்தண்டெல்லாம் அலசி எடுத்துகிட்டு அந்த மோரே நம்ம வந்து குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான்லாம் அப்படி தான் குடிப்பேன், என் பசங்களுக்கும் அப்படி தான் கொடுப்பேன் சின்ன வயசுலாம்.
வாழைத்தண்டை வந்து மோரில் அரிஞ்சு போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்தோன்னா அதில் சாறில் இறங்கியிருக்கும். அதை அப்படியே உப்பு போட்டு பசங்களுக்கு கொடுத்துருவோம், கடகடன்னு குடிச்சிடுங்க அப்படின்னு, நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து பச்சை பருப்பு வந்து வறுத்து ஊற வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துப்போம். இதில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குது, ஏன்னா வந்து இது ஊற பருப்பு தண்ணினால கீழே ஊற்ற வேணாம், அதில் சேர்த்துப்போம். பாசி பருப்பை வறுத்துட்டு ஊற வச்சுருக்கேன். இது அப்படியே நல்லா வெந்துகிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். தட்டு போட்டு மூடிடுவோம். அதில் வந்து காரத்துக்கு ஒரு மூணு மிளகா வந்து கீரி போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துப்போம். சின்ன மிக்சி ஜாரில் மூணு மிளகா, ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். மிளகுக்கு போடுவோம்ல, மிளகு சீரகம், நல்ல சீரகம், அதை வந்து ஒரு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிளகா சீரகம் சேர்த்தாச்சு. சின்ன வெங்காயம் தான் ரெண்டு சேர்த்துக்கலாம், என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை. சின்ன வெங்காயம் தான் ரெண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாதனால இந்த பெல்லாரியை பாதி சேர்த்துப்போம். பாதி வெங்காயம் சேர்த்துக்கிறேன். மூணு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் சீரகம், பாதி வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நிறைய மெத்தட் இருக்குது. வெறும் எண்ணெய், கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா தாளித்து கடலைப்பருப்பு போட்டாலும் போடுவாங்க, சிலவங்க போட மாட்டாங்க. வெறும் வாழைத்தண்டு அள்ளி வச்சு உப்பு அள்ளி போட்டு பரட்டி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம், இது கூட வந்து ஒரு அஞ்சாறு பத்து தேங்காய். வெங்காயம் ரொம்ப சேர்க்க வேணாம், அரை வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். அரை வெங்காயத்தை எடுத்து வச்சிடுறோம். இப்போ தேங்காய் இதே வந்து துவரம் பருப்பு வச்சு சாம்பார் செஞ்சு சாப்பிட்லாம். பச்சை பருப்பில் கூட்டு வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து பச்சை பருப்பில் வந்து பொடி மாஸ் செய்கிறேன். இதில் வந்து மூணு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை வெங்காயம், பாதி வெங்காயம் போட்டிருக்கேன். தேங்காய் அரை மூடி எடுத்திருக்கேன். இப்போ இதை கீரி இதில் சேர்த்துக்கலாம் பொடி பொடியாக. காலையில் வந்து இடியாப்பமும் தேங்காய் பாலும், அதுக்கப்புறம் வந்து இந்த வாழைத்தண்டு பொடி மாஸ் போடலான்னு லைவ் போட்டேன். அது என்ன ஃபோன் ப்ராப்ளம், கொஞ்சம் ஃபோன் ப்ராப்ளம் அது, அதனால் வந்து லைவ் வந்து கட் ஆகிடுச்சு, என்னன்னு தெரில. தேங்காவை இப்போ இதெல்லாம் நம்ம வந்து தண்ணியே சேர்க்காம அப்படியே அரைச்சிட்டு வர போகிறோம் கொர கொரன்னு. தேங்காய் பூ திருவி கொட்டுவாங்கல்ல, நம்ம வந்து தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், வெங்காயம் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம அப்படியே சும்மா வெறும் வாயில அள்ளி வச்சுன்னே சாப்பிட்லாம். அப்படியே சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம், தயிர் சாதத்துக்கு, வெறும் வெள்ளை சாதத்துல இதை அள்ளி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி அப்படி தான் செய்ய போகிறேன். சாதம் தான் வடிச்சிருக்கேன், எதுவும் செய்யலை. இந்த வாழைத்தண்டு பொடி மாசை வச்சு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். பச்சை பருப்பு வந்து வறுத்து தான் போடணும். வறுக்காமல் பச்சை போட்டால் ஒரு மாதிரி அந்த பசுக்கு நாற்று அடிக்குதுன்னு சொல்லுவாங்க, பச்சை வாடை ரொம்ப வாழை வாழை குழ குழன்னு இருக்கும். பச்சை பருப்பு வறுத்து போட்டுங்களா நல்லா மணமாகவும் இருக்கும். அந்த இந்த பிசி வழவழப்புலாம் இருக்காது, நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் தேங்காய் அதிகம் வேணும்னா போட்டுக்கலாம், தேங்காய் கம்மியாக தான் சாப்பிடணும், ரெண்டு பத்தை சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை மூடி தேங்காயில் சுற்றி இதெல்லாம் போட்டாச்சு. நமக்கு வாழைத்தண்டு எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி. இதை எடுத்து வச்சிடுறேன். ரொம்ப நேரம் வேகணும்லாம் இல்லை, வாழைத்தண்டு நல்லா கொஞ்ச நேரம் வெந்தாலே போதும். நல்லா தண்ணியெல்லாம் வத்திச்சு பாருங்க.
பேயம்பழம் வந்து இந்த வெய்ய நல்லா கிடைக்காது, ரொம்ப அரிதான பொருள் பேயம்பழம். அம்மை போட்டால் கொடுப்பாங்க, குளிர்ச்சி, உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி. இது வந்து எங்கள் மூத்தார் வீட்டில் காய்ச்சது, வீட்டிலே வாழை மரத்தில் காய்ச்சது பேயம்பழம். தோல் வந்து தடிமனாக இருக்கும் மொத்தமாக, பழம் வந்து உள்ளே வந்து மெலிசாக தான் இருக்கும். இது கருப்பு ஆக ஆக தான் பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாக இருக்கும். தோல் எந்த அளவுக்கு கண்ணங்கரேன்னு ஆகுதோ அந்த அளவுக்கு பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இயற்கையாக வாழைக்கொலை வெட்டி அந்த காயை பழுக்க வச்சது. இது பேயம்பழம், இது பேர் பேயன் பழம். அம்மை போட்டவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க, ரொம்ப நல்லது. இது குளிர்ச்சியான பொருள். இதோட தண்டை தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பொடி மாஸ் பண்ணுறோம். இப்போ இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம், தேங்காய் போட்டாச்சு. இதை அப்படியே கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்படியே உதிரியாக கொர கொரப்பாக இருக்கு. ஃபோனு கொஞ்சம் ஹீட் ஆகி அப்படியே லெஃப்ட் ஆகிடுது. இப்போ நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம் இதை அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை வந்து இதில் சேர்த்துக்கணும். தேங்காய் தண்ணி சேர்க்காமல் அரைச்சிருக்கோம்.
லைட்டாக ஒரு கால் டம்ளர் அளவு கூட இல்லை, நம்ம வந்து லைட்டாக அந்த ஜாரில் ஒட்டின்னு இருக்குல்ல தேங்காய் வெங்காயம் பச்சை மிளகாய் பேஸ்ட்டு, அதை வந்து அலசி சேர்த்துக்கலாம். எப்படி நல்லா அழகாக உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க. புட்டு மாரி இதை அப்படியே புட்டு சாப்பிட்ற மாதிரி இது அள்ளி. இதில் கொஞ்சம் நிறையா வெங்காயம் பச்சை மிளகா அந்த பேஸ்ட்டு தேங்காய் அந்த இதெல்லாம் இருக்குது கொஞ்சம் உதிரியாக. அதனால் லைட்டாக தண்ணியை அலசி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து இதில் பச்சை பருப்பு கடலை பருப்புலாம் சேர்த்துருக்கோம், வாயு, அதனால் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கோம். நல்லா வாசனையாக இருக்கும். பருப்பு வகை சேர்க்குறோம்ல, கடலை பருப்பு பச்சை பருப்பு, அதனால் அந்த வாயுலாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். வாசனைக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அப்படியே சிம்மில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு போட்டு மூடி வச்சிடுவோம். வாழைத்தண்டு பொடி மாஸ் ரொம்ப நல்லது இது. வயிற்றுக்கு அல்சர் வயிறு பிரச்சனை உள்ளவங்க, கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்களாம் இதை வந்து செஞ்சு சாப்பிடுங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை அப்படியே பிச்சு போட்டு போடணும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் வாழைத்தண்டு கிடச்சின்னா செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஈஸி செய்ய. வாழைத்தண்டை அரிஞ்சு போ நார் எடுத்துகிட்டு இந்தமாரி சொரக்காய் டம்ளர் இருந்தால் வச்சு கொத்துவாங்க. நல்லா கொத்திட்டு முள் இருந்தால் அதை வச்சு நார் எடுப்பாங்க. நார் எடுத்துகிட்டு நல்லா அலசி தண்ணி போ வழிஞ்சு புடிக்க புழிஞ்சு எடுத்துகிட்டு வடிகட்டிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்து காஞ்ச மிளகா போட்டால் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், இல்லைன்னா பச்சை மிளகா போட்டுக்கலாம். தாளிச்சிட்டு கடுகு உளுந்து கருவேப்பிலை பச்சை மிளகா தாளிச்சிட்டு கடலைப்பருப்பு பச்சை பருப்பு சேர்த்துக்கணும். இதில் நம்ம இதோட செய்முறை சொல்கிறேன். வாழைத்தண்டை நார் எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா அலசி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. வானலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்து, காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு வாழைத்தண்டை அலசி வச்சுருக்க வாழைத்தண்டை எடுத்து போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் கல் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு, ஏற்கனவே நம்ம வந்து பச்சை பருப்பு வறுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கோம், அதை வந்து இது கூட சேர்த்து தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வெந்து மலர்ந்து வந்ததும் ஒரு அரை பாதி வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டு மூணு சேர்த்துங்க. பல்லாரி இருந்தால் பா பாதி வெங்காயம், மூணு பச்சை மிளகா, அரை மூடி தேங்காய், ஒரு டீஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அப்படியே கரகரப்பாக அரைச்சி இது கூட சேர்த்துக்குங்க. லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான், வாழைத்தண்டு பொடி மாஸ் ரெடி. எப்படி அப்படியே பொல பொல பொலன்னு கொட்டுது பாருங்கள். நல்லா வாசமாக இருக்குது, மணமாக. உப்பு இருக்குதான்னு செக் பண்ணலாம். சூப்பராக இருக்குது. தேங்காய், பச்சை மிளகாய், இந்த வெங்காயம் ஃப்ளேவரு, அந்த பாசி பருப்பும் நல்லா வெந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வெந்துச்சு. வாழைத்தண்டு பொடி மாசு ரெடி. ஹாய், வாழைத்தண்டு பொடி மாசு செஞ்சாச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழைத்தண்டு பொடி மாசு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு நாளைக்கு நாளைக்கு வந்து வாழைத்தண்டு வச்சு எப்படி கூட்டு செய்யலான்னு பார்க்கலாம். சரியா? பாய். நம்ம லைவ் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம்.